Hi friends, Tamil Android tips பக்கத்துலேருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்டர்நெட் இல்லாத மொபைலுக்கும் ஹெச்டி தொழில்நுட்பத்தில் எந்த ஒரு அப்ளிகேஷனையுமே DOWNLOAD பண்ணாமல் நம்ம எப்படி இலவசமாக பேசிக்கிறது, அந்த மாதிரிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷனை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கண்ட்ரிக்கும் பார்த்திங்கன்னா செட் ஆகும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு கமாண்டில் கூட ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், நீங்கள் வெளிநாட்டுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக போய் ஃப்ரீ கால் போடுறீங்க, இந்தியாவில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷனாக இருக்கும். ஏன்னா இந்த அப்ளிகேஷனை மட்டும் DOWNLOAD பண்ணால் போதும், வீடியோ பார்க்கணும் அவசியம் கிடையாது, கிரெடிட் சேர்க்கணும் அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா நம்மளுக்கு காசு ஏறிடும். ஒரு அப்ளிகேஷன் DOWNLOAD பண்ணிவிட்டு நம்ம கையில் ஒரு 50 ரூபா கையில் காசு கிடச்சிட்டா அது வந்து ஒரு பெரிய சந்தோஷம் தானே. இது அங்கே மட்டும் கிடையாது, சவுதி அரேபியாவுக்கும் இது வந்து இலவசமாக பேசிக்க முடியும். மலேசியாவிலேருந்து இந்தியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூர், மலேசியா, குவைத்து எல்லா கண்ட்ரிலையும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இலவசமாகவே வந்து பேசிக்க முடியும். நல்ல ஒரு அப்ளிகேஷன், மிஸ் பண்ணிட வேணாம். எந்த ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் DOWNLOAD பண்ண தேவையில்ல, கிரெடிட் சேர்க்க தேவையில்ல. மேலே பாருங்கள், நான் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் DOWNLOAD பண்ணிங்க. DOWNLOAD பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் கிடைக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கும். என்ன அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும், இவ்வளோ தான் கேட்கும். அதுவாகவே ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வந்து அதுவாகவே ஓப்பன் ஆகிக்கும். எந்த ஒரு கஷ்டமும் தேவை கிடையாது. உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு கீழே ஓகே கொடுக்குறீங்க, அதுவாகவே வெரிஃபிகேஷன் கோடு போட்டு ஓப்பன் ஆகிட்டு பார்த்துங்க, உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். இதில் பாருங்கள், உங்களுக்கு இதில் நீங்கள் கிடச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த டயல் பெல்லில் பாருங்கள், இதில் நீங்கள் வந்து உங்களுடைய கண்ட்ரி நம்பரை போட்டு, நான் வந்து இப்போ இந்தியாவுக்கு பேசணும் அப்படின்னா இப்போ நான் வந்து இந்தியா நம்பரை போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா டயல் பண்ணி பேசிக்க முடியும். நல்ல ஒரு அப்ளிகேஷன். அதே மாதிரி இந்த டாலர் போட்ட சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து லைட்டாக டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 40லேருந்து 60 ரூபா வச்சும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காசு இருக்கும். நீங்கள் வந்து இன்டர்நெட் இல்லாத மொபைலுக்கும் ஏர்செல்லுக்கோ ஏர்டெலுக்கோ அவங்கக்கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்க தேவையில்ல, உங்ககிட்ட மட்டும் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட இலவசமாகவே பேசிக்க முடியும். அதே மாதிரி தான் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2 வெள்ளி 40 சென்ட்டு பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.5 வெள்ளிக்கு பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. உங்களுடைய கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸ்ரீலங்காவுக்கு மட்டும் நான் பேசி நான் செக் பண்ணி பார்க்கல. ஆனால் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 பைசா தான் விட்டுறாங்க. கணக்குக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 55லேருந்து ஒரு 60 நிமிஷம் வரைக்கும் நம்மளால் பார்த்தீங்கன்னா இலவசமாகவே பேசிக்க முடியுது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையில்ல அப்படின்னாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக ஒரு அப்ளிகேஷன் நம்ம DOWNLOAD பண்ணுறோம், DOWNLOAD பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நம்ம ஃப்ரீயாக பேசிக்கலாம் அப்படிங்கும்போது ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலை சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, bye.